அப்புறம் என்ன, அஞ்சு டி டுவெண்ட்டியில் கொண்ட ஒரு தொடர்ல ஏற்கனவே ரெண்டு மேட்ச்ல ரெண்டா வின் பண்ணிட்டோம். இன்னும் மூன்று மேட்ச் இருக்கு. அதுல ஒண்டா வின் பண்ணா கூட தொடர் எங்களுக்கு வந்துருமே. ரெண்டு சந்தோஷமா இருக்கிற இந்தியா ரசிகர்களுக்கு அது சந்தோஷம் நிலைக்குமோன்னு தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்றைக்கு வந்து இந்தியா டீம்ல ஒரு மாற்றம் இருக்கு. அதாவது வந்து சிவம் துபே வந்து உள்ள வர போறார், த்ரூ வந்து வெளியில போக போறார் என்ற ஒரு கருத்து இருக்கு. இதுல நூறு சதவீதம் உண்மை போய் தெரியல, ஆனா அந்த ஒரு கருத்து ஒன்று இருக்கு. அது அப்படி இருக்கு. அங்கால கேப்டனுக்கு அடிபட்டு இருந்த கார்த்திக் பாண்டியாவும் சூரியகுமார் ஜாதவும் ரெண்டு பேரும் சேர்ந்து மேட்ச்ல ஒரு ரன்னும் அடிக்கிறாங்க இல்லையேன்னு தான் சொல்லணும். கேப்டனா அப்புறம் சூரியும் அடிக்கிறான் இல்ல, சூரியன் கேப்டன்ஷிப்ல பாண்டியாவும் அடிக்கிறான் இல்ல என்ற மாதிரி தான் இருக்கு. இந்த தொடர்ல ரெண்டு மேட்ச்லயும் ரெண்டு பேருமே பெருசா சோபிக்கல. இந்த மேட்ச்ல எப்படியும் சூரி சோபிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா சூரி வந்து ரெண்டு மேட்ச் அடிக்காம விட்டா கட்டாயம் மூன்றாம் மேட்ச் ஒரு பெரிய இன்னிங்ஸ் விளையாடுவான்றதுல மாற்று கருத்து இல்ல. சூரிக்கான வாய்ப்பும் விலகி கிடைக்கும். அது போக திலக் வர்மாவை நம்பி இந்தியா டீம் வந்து மிடில் ஆர்டர்ல இருக்குது. மிடில் ஆர்டரை ஃபுல்லா வந்து இழுத்து கொண்டு போறான்ற மாதிரி தான் இருக்கு. போன மேட்ச் பார்க்கவே தெரிஞ்சது. மிச்சம் எல்லாம் சட சடன்னு கலரா வலிக்குது. அப்ப திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், பின்னு கார்த்திக் பாண்டியா இருந்தாலும் இந்த துருண்ட இடத்துக்கு சிவன் துபே வர்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. வந்தா ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், அதுலயும் முக்கியமா அவர் வந்து பெரிய சிக்ஸர்களை அடிக்கக்கூடிய ஒரு வீரர் என்றதால இந்திய அணிக்கு வந்து பலம் சேரும்னு நினைச்சு கொண்டு இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இது இப்படி இருக்க முகமது சமி முகமது சமிக்கு வந்து இவங்க வஞ்சகத்தை செய்யறாங்களோ திருப்பி திருப்பி யோசிச்சா வஞ்சகம் செய்யல. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கின்ற மாதிரி இந்த சமி எடுக்காததுக்கும் ஒரு காரணம் இருக்கு. இந்த மாதிரி சில நேரம் எடுக்க வாய்ப்பு இருக்கு. கூடுதலா இந்த மேட்சும் எடுக்க அவர்கிட்ட தான் கடைசி மேட்சுகள் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏனென்றா சமிக்கு காயம் வந்தா சாம்பியன் ட்ரோஃபி அதுகள் இதுகள் விளையாடுறதுக்கான வாய்ப்பு சமிக்கு குறைஞ்சா இந்தியா அணி வந்து ஒரு சப்பர் டீமா தான் சாம்பியன் ட்ரோஃபிக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றபடியா ஆக்கள் வந்து சமியை இந்த மேட்ச் விளையாட விடாம சிலது அடுத்த மேட்ச் விளையாட விடலாம். இல்லாட்டி இந்த மேட்ச் விளையாட விட்டா கடைசி மேட்சை நிப்பாட்டலாம். இந்தியா அணிக்கு வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சிட்டுது, முந்தி மாதிரி மாத்தி மாத்தி எல்லாம் விளையாடலாது. சமியும் பும்ராவும் இல்லாட்டி இந்தியா டீம் வந்து சாம்பியன் ட்ரோஃபியில பெரிய அளவுல சோபிக்கிறான்னு தெரிஞ்சுதான் சமியை வந்து பாதுகாக்கிறாங்க. அது தெரியாம நாங்க நினைச்சு கொண்டிருக்கோம் சமியை ஏன்டா எடுக்கிறான் இல்ல, சமியை ஏன்டா எடுக்கிறாங்க இல்லைன்னு. ஒருவேளை சமிக்கு இந்த தொடர்ல காயம் வந்தால் அது மிகப்பெரிய பாதிப்பா போடும் வந்து இந்தியா அணிக்கு சாம்பியன் ட்ரோஃபியில. இதை விட பெருசா பெரிய மாற்றங்கள் வர போறது இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட் பாலுக்கு சாதமா இருந்தா ஒரு ஃபாஸ்ட் பால் கூட வரப்போறான், சமி வரப்போறான், ஒரு ஸ்பின்னர் வெளியில போறான். இவ்வளவு தான் இதுல இந்தியாவோட மாற்றம் நடக்க போகுது. ஆனா இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் மாற்றம் நடக்கும்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் பேட்டிங்ல யாராவது அவரால் மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுவும் சரியான குறைவுதான் தான் சொல்லணும். இது போக போலிங்ல மாற்றம் வருமோன்னா போன மேட்சுக்கான போலிங்ல மாற்றம் வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா போன மேட்ச்ல அடி வாங்கின ஒரே ஒரு போலர்னா அது நம்மளோட ஆச்சர் தான். ஆச்சருக்கு வந்து நாலு ஓவர் அறுபது ரன் அடிச்சிருக்காங்க. அப்ப ஆச்சரை நிப்பாட்டி போட்டு இவங்க விளையாடி எந்த வித பிரயோசனமும் வந்து இங்கிலாந்து டீமுக்கு இல்லை. ஒரு மேட்ச்ல ஆச்சருக்கு அடி விழுதுன்றக்காண்டி ஆச்சரை நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்பு குறைவு. அப்ப இங்கிலாந்து வந்து அதே டீமோட விளையாடும். இந்தியா வந்து ஒன்று இல்லாட்டி ரெண்டு மாற்றங்களோட இன்றைக்கு விளையாடும். ஆனால் போன மேட்சை நாங்கள் கணிச்சு பார்க்க இந்த மேட்சும் பட்லர் வந்து ஒரு பெரிய இன்னிங்ஸை விளையாடினால் பட்லரோட சேர்ந்து சால்ட்டோ இல்லாட்டி டக்கட்டோ இல்லாட்டி பின்னுக்கிறங்கிற ஹரி புரூக்கோ லிவிங்ஸ்டனோ இல்லாட்டி யாராவது ஒரு ஆள் ஒரு பெரிய இன்னிங்ஸை சப்போர்ட்டாக கொடுத்தா அவரோட சேர்ந்து இந்தியாவுக்கு வந்து இந்த மேட்ச் ஒரு துவையலாக தான் இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இந்த மேட்ச் முடிய அதை பற்றின விவரங்களோட நான் உங்கள்கிட்ட வந்து சேர்றேன். அதுபோக நாளைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்குமான டெஸ்ட் மேட்ச் ஒன்று காலையில துவங்க போகுது. அதையும் நான் உங்களுக்கு விவரங்களோட வந்து உங்களுக்கு சொல்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனா வந்து வச்சுக்கொள்ளுங்க.